கல்யாணத்துக்காக வந்துட்டு தாலி செஞ்சு அதை வந்துட்டு பூஜை பண்ணுறதுக்காக ஜானு வந்துட்டு ஐயரை கூப்பிட்ருக்காங்க. தாலி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம வில்லிங்க வந்துட்டு தாலியை நசுக்கி வச்சிடுறாங்க. இதனால் தாலி வளைஞ்சு போயிருக்குன்ட்டு ஐயர் சொல்ல, இது பெரிய அபசகுணமாயிடுமே, பூஜை வேறு பண்ணமேன்றதுனால வேறு வழி இல்லாமல் இன்னொரு தாலி வாங்கிட்டு வர முடியாதனால ஜானு வந்துட்டு அவங்களோட தாலியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே சம்யுக்தா காண்டாயிட்டு, உங்கள் தாலியெல்லாம் எனக்கு வேணாம், நீங்கள் அன்லக்கி மேரேஜ் லைஃப்பில் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே தமிழ் ரொம்பவே கோவமாயிட்டு, உங்களுக்கு என்ன தெரியும் அந்த தாலியை பற்றி, ஊரே வந்துட்டு இவர் அரை பவுன் கூட தாலி போடுவாரா இல்லையான்னு தெரியாது, தாத்தாவை அவ்வளோ பேசினாங்க. அப்போ தாத்தா வந்துட்டு பாட்டிக்காக வந்துட்டு, அதாவது ஜானும்மாக்காக வந்துட்டு பத்து சவரனில் வந்துட்டு கொண்டு வந்த அந்த தாலி அதோட அவ்வளோ மகத்துவம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அதை எமோஷ்னலாக சொல்லுவாங்க. அதை கேட்டோன்னே ஜானு ஷாக் ஆகி போயிடுறாங்க. உடனே வந்துட்டு தமிழை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியுன்ற மாதிரி கேட்குறாங்க. தமிழ் தன்னோட பேத்தி தான்றதை வந்துட்டு ஜானுக்கு தெரிய வருமா, என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க நம்ம தமிழ் உண்மையை சொல்லிடுவாங்களா இல்லை என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.